காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். Ipl குறித்து ஒரு முக்கியமான செய்தி வெளியாயிருக்குங்க. அண்ட் ஆடாமல் csk முதல் மேட்ச், அதாவது மும்பைக்கு எதிராக இந்த வருடம் Ipl ஃபைட் பண்ணுறாங்க இல்லையா, மார்ச் இருபத்தி மூணாம் தேதி, ஓகேவா? ஆடாமல் ஜெயிச்சிருக்காங்க. வேற லெவல் ஒரு அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாம் கைஸ். அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம், ஓகேவா? Ipl twenty five March இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு நடப்பு சாம்பியன் கேகேஆர் வர்சஸ் ஆர்சிபி மோதுறாங்க, ஓகேவா? விராட் கோலி இறங்கினாலே அது வேற லெவல் கூஸ் பம்ப் என்று தான் சொல்லணும். தலைவன் வந்துட்டு இந்த முறையாவது Ipl ட்ராஃபியை வின் பண்ண அப்படின்னா, ஏன்னா சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணியிருக்காரு, Ipl ட்ராஃபியை வின் பண்ணாலும் அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஹாப்பினஸ் தான், ஓகேவா? இந்த சூழலில் CSK வோட மிகப்பெரிய எதிரியே வந்துட்டு எம்ஐ தான். அதுவும் எம்ஐயோட தான் முதல் மேட்ச் மோதுறாங்க csk நம்ம சென்னை ஆடுகளத்தில். அது நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ், ஓகேவா? இந்த நேரத்தில் அந்த டீம் இரண்டு பேரை தான் நம்பி அதாவது முதல்ல போட்டு வச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க எம்ஐ நிர்வாகம். ஒன்று hardik pandya, இன்னொன்று பூம் பூம் பும்ரா, ஓகே. இந்த சூழலில் இந்த சூழலில் நமக்கு வந்த டேட்டா என்ன சொல்லப்படுகிறது என்றால், hardik pandya முதல் மேட்ச் விளையாட மாட்டாருங்க. கொஞ்சம் அதாவது பர்சனல் பிரச்சனை காரணமாக அவர் முதல் மேட்ச் வந்துட்டு விளையாட மாட்டாராமா. அதே மாதிரி பும்ரா வந்துட்டு உங்களுக்கே தெரியும் மிகப்பெரிய இன்ஜுரி, ஓகேவா? அவர் வந்துட்டு முதல் ஒரு நாலஞ்சு மேட்ச் விளையாட மாட்டார் என்றும் சில செய்திகள் வந்திருக்கு. இந்த சூழலில் ஹர்திக் பும்ரா இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா மும்பை வந்துட்டு வெறும் பொம்மை தாங்க, ஓகேவா? பொம்மை, ஓகே. அந்த பொம்மையை வந்துட்டு ஈஸியாக சாவியை திருப்பி விட்டா எங்கிட்டு வேணாலும் நகரும். அந்த சாவியை திருப்புற கீயா வந்துட்டு csk இருக்க போறாங்க என்றே சொல்லாங்க. டெஃபினட்டா டெஃபினட்டா csk வந்துட்டு முதன்மையா ஆடாமல் ஜெயிச்சிருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் இல்லாட்டினாலே இலாக்கா இல்லாமல் எந்த டீம் வேணாலும் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி மும்பை வந்துட்டு கடந்த ஒரு மூணு வருஷமா முக்காடு போட்டு நிற்கிது. பட் இந்த டைமும் இவங்க ரெண்டு பேரும் இல்லாததால் முதல் மேட்சே பார்த்தீங்கன்னா csk ஆடாமல் ஜெயிக்க போறாங்க. அதுவும் நம்ம சென்னை கண்டிஷனில் மோதுறதுனால அது நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜுங்க. அதாவது முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. முதல் மேட்சே ஜெயிக்கணும், ஓகேவா? இல்லாட்டினா கொஞ்சமாவது ஃபைட் பண்ணணும். இவங்க ரெண்டு பேர் இல்லாட்டினா ஃபைட் பண்ணவே முடியாது. பட்டு ஆரம்பமே நெகட்டிவ் என்பதால் இந்த இந்த Ipl ட்ராஃபியை மும்பை வின் பண்ணுவாங்களா, அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக எழுந்திருக்கென்றே சொல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் அதாவது ஹர்திக் பாண்டியாவுக்கு விளையாடவே பிடிக்கல மும்பை டீமில். காரணம் என்னன்னா, எப்படி ஜிடி டீமில் ரோஹித் சர்மாவை கேட்காம இவருக்கு அதிக பிரைஸ் மணி கொடுத்து இவரை கேப்டன் ஆக்குனாங்களோ ஹர்திக் பாண்டியாவை, அதே மாதாங்க அதே மாதம் இப்போ சாம்பியன் ட்ராஃபியை வந்துட்டு ரோஹித் சர்மா வின் பண்ணார் இல்லையா? ஜெயிச்ச குதிரைக்கு தானே மவுஸ் அதிகம், நீங்கள் கேப்டன் பண்ணுங்க ப்ரோ, hardik pandya வைஸ் கேப்டனாக செயல்படட்டும்னு மறைமுகமாக ரோஹித் சர்மா கிட்ட பேச்சுவார்த்தை பண்ண ரோஹித் சர்மாவும் அதை அக்செப்ட் பண்ண இந்த அணுகுமுறை தாங்க மும்பை நிர்வாகத்தோட இந்த அணுகுமுறை வந்துட்டு ஹர்திக் பாண்டியாவுக்கு பிடித்தமில்லை, ஓகேவா? இப்படி ஒரு மிகப்பெரிய ஈகோ போய்கிட்டு இருக்கு என்றே சொல்லலாம். இந்த ஈகோவே அழிச்சிரும் என்றே சொல்லாங்க எம்ஐ டீமை. பட் போதாக்குறைக்கு இவங்க ரெண்டு பேரும் இல்லாது சென்னை அணிக்கு இந்த வருடம் Ipl முதல் மேட்சே அட்வான்டேஜ், பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு முதல் ஸ்லாட் பிடிக்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.